Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவோட என்ன நடந்திருக்கு? நம்ம Pandian தன்னோட அண்ணனுக்காக தன்னோட காதலி கிட்ட போயிட்டு, நீ என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு இல்லையா? இப்ப என்ன நடந்திருக்கு? கண்டிப்பா அந்த பொண்ணு பயங்கரமா கோவப்பட்டு நம்ம பாண்டியனை திட்டு திட்டுன்னு திட்டிப்புட்டு, கையில வச்சிருந்த இதெல்லாம் எடுத்து அவன் மேலேயே அடிச்சுப்புட்டு திட்டிப்புட்டு போயிடுது. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த நேரா போய் Nila கிட்ட நம்ம Pandian சொல்றாப்ல, என்னப்பா இப்படி பண்ணிட்ட? நீ உன் அண்ணனுக்காக வந்து போய் பேசுனதெல்லாம் ரைட்டு தான். ஆனா அந்த பொண்ணு சைடு இருந்து நீ யோசிச்சு பாத்தியா? அந்த பொண்ணு உன்னை விரும்புது. ஆனா நீ என்னடான்னா உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அந்த பொண்ணுகிட்டயே போய் கேட்டிருக்கியே, அந்த பொண்ணு என்ன நினைச்சிருக்கும் அப்படின்னு Nila அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம Pandian வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கறதுக்காக அந்த பொண்ணுகிட்ட போறாப்ல. ஆக மொத்தத்துல இந்த ரொமான்ஸ் காட்சிகளும் நல்லா தாங்க இருக்கு பாக்குறதுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.